வணக்கங்க. நான் சேலம் மேற்கு மாவட்டத்தில் சேலம் மேற்கு மாவட்டத்துடைய தூய்மை பணியாளர் நல சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கிறேன். என்னுடைய பேர் ராமலிங்கம். இங்கே கொஞ்சம் அருந்ததி மக்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. இந்த மாவட்டத்தில் தூய்மை பணி வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே ஆண்களும் பெண்களும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய வாழ்வாதாரத்தை கூட என்ன ஏதுன்னு கூட நினைக்காம இருக்கிறாங்க. தன்னுடைய குழந்தைகள் நலன் படிக்கிறாங்களா இல்லையாங்கிறது கூட தெரியல. காலையில் நேரமாக வந்துடுறாங்க. எங்களுடைய அடிப்படை தேவையை தன்னுடைய குழந்தைங்க நல்லா படித்து நல்லா பெரிய அளவில் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அரசு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இது வரைக்கும் இல்லை. அவங்களுக்கு வந்து தன்னுடைய வாழ்வாதாரம் என்ன ஏதுன்னு கூட தெரியாமல் அவங்க தன்னுடைய வேலைக்காக 4:30 மணிக்கு எந்திரிச்சு கிளம்புறாங்க. அருந்ததி மக்கள் வாழையடி வாழையாக இந்த கழிவுகளையும் குப்பைகளையும் அள்ளிட்டு தன்னுடைய நலனை பற்றி எதுவுமே நினைக்காம அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அடிப்படை வந்து தன்னுடைய குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு அவங்க வந்து செய்கிறாங்க. வாழ்க்கையில் அவங்க பெரிய அளவில் வரணும், தன் குழந்தைங்க நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அரசு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வரதுக்கான எல்லா முயற்சியும் செய்யணுங்கிறத இந்த நேரத்தில் உங்களை வலியுறுத்தி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.